ஸ்ரீ குருபியோ நமக. திருமூலரின் திருமந்திரம் பாடலும் விளக்கமும். விநாயகர் துதி. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை. கரம் என்னும் சொல்லுக்கு ஒளி மற்றும் ஒளிக்கதிர்கள் என்று பொருள்கள் உள்ளது. ஐந்து என்பது ஐம்புலங்களாகிய மெய், வாய், கண், செவி, நாசி இவைகளை குறிப்பது. இவ்வைந்து புலன்களும் ஒளி பொருந்திய கரத்தோடு இணையும் போது அதன் ஒளிக்கதிர்கள் ஐம்புலங்கள் உள்ளும் ஊடுருவும். இவ்வாறு நம் கரங்களையும் ஐம்புலங்களையும் ஒளி பொருந்தியதாக ஆக்கவல்ல இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை எல்லா வினாக்களுக்கும் நாயகனாய் விளங்கும் சிவகுரு பரம்பரையில் தோன்றிய ஞான குருவான ஓம் என்னும் பிரணவ பொருளாய் விளங்கும் விநாயகனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. புந்தி என்பதற்கு அறிவு என்று பொருள் உள்ளது. நம்முடைய அறிவாகிய ஒளியை தூண்டும் சுடற்கடவுளாக தியானித்து விநாயகனின் திருவடிகளை போற்றுவோமாக. திருச்சிற்றம்பலம்.